வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன் சேராதிருப்பாரோ சித்திரை பூப்பாவை தன்னை வாராதிருப்பானோ
வண்ணமல கள்ளனவள்
சேராதிருப்பாரோ சித்திரை பூப்பாவை தன்னை. அழகு பார்த்திருக்க காலமெல்லாம் காத்திருக்க பெண்ணழகை ரசிப்பதற்கு ஏது நெஞ்சம் துடி துடிக்க, ஏது நெஞ்சம் துடி துடிக்க.
வாராதிருப்பானோ வண்ணமலை கள்ளனவள் சீராதிருப்பானோ.
முத்திரை பூப்பாவை தன்னை கல்வி என்னும் பள்ளியிலே கற்று வந்த காலை அது காதல் என்னும் பள்ளியிலே கதை படிக்க வருவாரோ, கதை படிக்க வருவாரோ.
வாராதிருப்பானோ
வண்ணமல கண்ணனவன்
சீராதிருப்பானோ.
சித்திரை பூப்பாவை தன்னை பக்கத்திலே பழம் இருக்க பாலோடு தேன் இருக்க பக்கத்திலே பழம் இருக்க
பாலோடு தேர்ந்திருக்க
உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன், உட்கார்ந்த மன்னனவன் இருப்பாரோ,
வண்ணமய கண்ணனவன்.
ஏதான் இருப்பாரோ, பூத்திருக்கும் பாவை தன்னை, பூத்திருக்கும் பாவை தன்னை சின்னவனா மன்னவனுமே. என் சேடிமார்களை அழைத்து நான் நித்திரை செய்ய போகின்றேன். அவர்கள் இங்கு எனக்கு பக்கபலமாக பாதுகாப்பாக இருப்பார்கள். வரட்டும் பார்ப்போம்.
அடடடா, என்ன அழகு, என்ன அழகு! பவளக்குடி எவ்வளவு அழகா இருக்கா! நிலவு ஒரு பெண்ணாகி
நிலவு ஒரு பெண்ணாகி
உலவுகின்ற அழகோ,
நீரலைகளில் இடம் மாறி
நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மகரினமோ மீனினமோ மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகோ. புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கடையாக,
பருவம் ஒரு பணமாக போர் கொடுக்க பிறந்தவளோ. குறுநகையில் வண்ணத்தில்
புலி விழுந்த கள்ளத்தில்
தேன்சுவையை தான் குடித்து கொடுப்பதெல்லாம் இவள் தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
பெண்ணாய் உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகோ.
பவளமென வீர நகமும் பசந்தளிர் போல் வளைக்கரமும்
தேங்கனியில் இருபுறமும்
தாங்கி வரும் பூங்கொடியோ ஆழ்கடலின் சங்காக,
மீன்களுக்கு அமைந்தவளோ,
ஆழ்கடலின் சங்காக
மீன்களுக்கு அமைந்தவளோ,
யாழிசையின் ஒளியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ
உழவுகின்ற அழகோ,
தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து
முகத்தை பார்த்து வைத்த பெண்ணவளே எல்லாமே
மடல் வாழை துறையிருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன். நிலவு ஒரு பெண்ணாய் உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி குழலோ.
என்ன இது?
ஹலோ.
அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். சற்று மஞ்சத்தை அசைத்து பார்ப்போம். பார்க்கலாமா?
யார் அது? நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது என் மஞ்சத்தை அசைத்தது யார்? ஓ, ஒருவேளை ஒரு சந்தேகமாக இருக்கும். தோழிமார்கள் அசைத்திருப்பார்களோ? இருந்தாலும் பார்ப்போம்.
அத்தாடியோ, அதாவது அள்ளிதான் கோபக்காரி நினைச்சேன், ஆனா அதை விட பெரிய கோபக்காரி.
ஆமா.
இப்ப வெட்டு விழுந்துச்சே, கொஞ்சம் நின்றிருந்து வந்திருக்கான். சரி, இப்ப என்ன செய்யலாம்? மறுபடியும் மஞ்சத்தை அசைச்சு பார்த்துருவோம். என்ன நடந்தா என்னையா? ஆம வாழ்ந்தா என்ன, இருந்தா என்ன, போனா என்ன? இவ்வளவு அடையாம போகக்கூடாது இந்த இடத்த விட்டு. அதனால மீண்டும் மஞ்சத்தை அசைச்சு பார்ப்போம்.
இரவில் வந்த திருடா நீ யாரடா முறையடா, இரவில் வந்த திருடா நீ யாரடா முறையடா.
ஏது கோபமதாயுரை ஆடுகிறாய் வனிதாமணியே, ஏது கோபமதாயுரை ஆடுகிறாய் வனிதாமணியே.
மாதர்கள் வாழிடம் மாணவர் மேவது நியாயமதோ மடையா, மாதர்கள் வாழிடம் நாய் முகம் மடையா மடையா மடையா.
என்ன இது, எவ்வளவு கோபப்படுறா?
யார் நீ? சென்று விடு, என் இடத்தை விட்டு சென்று விடு, சென்று விடு.
இவளை நம்மை பொன் சிரிப்பால் இவளை மயக்கி விட வேண்டும். நம் பொன் சிரிப்பால் மயக்குவோமா? இப்ப பாருங்க எப்படி மயங்குறான்.
ம்
மயங்கிட்டான். மயங்கி
யார் நீ? எங்கு வந்தாய்? எதற்காக நின்று கொண்டிருக்கின்றாய்? என் இடத்தை விட்டு சென்று விடு,
இடத்தை விட்டு போறதுக்கு வந்தேன்.
சென்று விடு.
அதானே இப்படி தூரம் வந்து இப்படி இவ்வளவு தூரம் வந்து
யார் நீங்கள்? யார்
நானே அர்ஜுனன், நானே அர்ஜுனன், நாயகியே கண்ணன் மைத்துனன். நானே அர்ஜுனன், நானே அர்ஜுனன், நாயகியே கண்ணன் மைத்துனன்.
நீங்கள்? உங்கள் பேர் என்ன சொன்னீர்கள்?
அர்ஜுனன்.
அர்ஜுனனா? அர்ஜுனனா? நான் நம்ப முடியாது. ஆனால் அழைத்திடும், ஆனால் அழைத்திடும், ஐ மாமனே இங்கே இருந்திடும். ஆனால் அழைத்திடும், ஆனால் அழைத்திடும், அம்மாவனே இங்கே அழைத்திடும்.
அண்ணா
சந்தேகம் ஏனம்மா?
சந்தேகம் வேணுமா, சந்தேகம் வேணுமா, இவனே அருச்சுனன் தானம்மா, உன்னை மனமான வந்தவனும் தானம்மா.
அண்ணா,
இல்ல, ரெண்டு மாலை எடுத்துட்டு வாங்க.
தங்களுடைய லீலையா இது?
ஆமாம்மா.
உங்களை நான் எங்கு இப்படி பார்ப்பேன் என்று கணவன் கூட நினைக்கவில்லை.
பவளக்குடி நம்ம
அப்படியா?
குழந்தை இருக்கான்ல, புலந்திரன், அவனுக்கு பவளம் கொண்டு போகணுமா, இப்பவே போகணுமா, அவங்க கல்யாணம் முடிஞ்ச கோரிக்கையோட போகணும்.
ஆமா. ம், அப்படியா? ஓஹோ, அப்படியா?
இவன் ரொம்ப கெட்டிக்காரம்மா.
அந்த புலந்திரன் யார் மகன்? அல்லிராணி மகன் தான்.
ஆமாம்மா, உனக்கும் மகன் தானே.
எனக்கும் மகன்தான். ஏன்னா என் மூத்த சகோதரி அல்லவா அவங்க?
ஆமா.
ஆமா. இருந்தாலும் இவரை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ம் ஆமாம்மா, ஆமாம்மா.
என் மீது ஆசைப்பட்டு விட்டாரா?
அம்மா, உன்னை பார்த்த உடனே இவன் துடிச்ச துடிப்பு எனக்கு தான் தெரியும் ஆரம்பத்துல இருந்து.
எனக்கு ம் ம் அப்படியா? அப்படியா?
ம் ம்
இருக்கட்டும் அண்ணா, இருக்கட்டும், பரவாயில்லை. உங்களுடைய மாய வேலைகள் இந்த உலகத்தில் நடந்தே ஏறிய வேண்டும்.
ஆமாம்மா,
அற்புதமான மாய வேலைகள் செய்வது தந்திரக்காரன் தாங்கள்.
ஆமாம்மா.
அப்படி இருக்கும் பொழுது எங்கள் இருவருக்கும் தாங்கள் தான் திருமணம் நடத்தி வைக்க வேண்டும்.
உங்கள் திருமணத்தை நடத்தி வைப்பது நான் இப்பொழுதே மதுராவுக்கு போக வேண்டும்.
மாங்கல்யம் தந்துனானேன
பூ முடித்தாள் இந்த பூங்குழலி, வண்ண சீர்பெறுவார் வண்ண தேரெழுதி. பார்வையிலே மன்னன் பேரெழுதி, பார்வையிலே மன்னன் பேரெழுதி, அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீரெழுதி, அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீரெழுதி. பூ முடிப்பார் இந்த பூங்குழலி, வண்ண சீர்பெறுவார் வண்ண தேரெழுதி. கண்மணி பிள்ளையில் கண்மணி வாழ்க, கடமை முடிந்த கல்யாணமாக. ஆயனையே வந்த காலங்கள் வாழ்க, ஆயனையே வந்த வாழ்க, ஆனருமானை மருள்களும் வாழ்க. பூமுடிப்பார் இந்த பூங்குழலி, வண்ண சீர்தருவார் வண்ண தேரெழுதி.
செல்லம் கண்டேங்க
கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக.
செல்லம் கண்டேங்க
கண்மணி வாழ்க, கடமை கல்யாணமாக.
தாய் வழியே வந்த காணத்தை
காலத்தை தாண்டி தாய் வழியே வந்த
காணத்தை தான் முடிப்பார் மங்கை மங்கள தான் முடிப்பார் மங்கை மங்கள.
மங்களமாக. பூமுடிப்பார் இந்த பூங்குழலி, வண்ண சீர்வருவார் வண்ண தேரெழுதி. பார்வையிலே வண்ண பேரெழுதி, அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீரெழுதி, கண்ணில் நீரெழுதி, கண்ணில் நீரெழுதி.
பூ முடிப்பார்.
இந்த பூங்குழலி, வண்ண சீர்வருவார் வண்ண தேரெழுதி.